S W real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த இடத்தினுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, தாம்பரம் டு வாலாஜாபாத் செல்லும் மெயின் ரோட்டில் தான் இந்த இடம் இருக்குது. மொத்தம் பத்து சென்ட்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. அது எக்ஸாக்டாக வந்து இதனுடைய ஸ்கொயர் ஃபீட்டு நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். அது இல்லாமல் வந்து மெயின் ரோட்டில் இந்த இடம் இருக்கிறதுனால இது வேல்யூ அதிகம். பக்கத்தில் ஒரு பெரிய வேர்ஹவுஸ் இருக்குது. இது வந்து எப்படின்னா ஜங்ஷனான இடம் இது. ஒரு பக்கம் வந்து சுங்காசத்திரம் போவோம், ஒரு பக்கம் வாலாஜாபாத் டவுனுக்கு போவோம், ஒரு பக்கம் தாம்பரம் போவோம். இந்த மூணு ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்டில் இந்த பத்து சென்ட் இடம் விலைக்கு வந்திருக்கு. அது இல்லாமல் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் கம்பெனி அல்லது வேறு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேல்யூ இருக்கும். அது இல்லாமல் ஒரு பெரிய ஹோட்டலோ இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட்டோ எது வேணாலும் நீங்கள் கட்டலாம். பிடிச்சிருந்தால் உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.